ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு palaniயில ரொம்ப வருஷமா பொறிக்கடை நடத்திட்டு இருக்கிற ஒரு ஓஜி கடைக்கு தாங்க நம்ம இப்போ வந்திருக்கோம். நிறைய பேர் மாரியம்மன் கோயில் பக்கத்துல இருக்கிற சீனி கடையை ரிவ்யூ பண்ண சொல்லியிருந்தீங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நிறைய பேர் ஃபாலோ பண்ணாம பாக்குறீங்க, ஸோ ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. நாங்க இவங்களோட முட்டை பொரியும் தட்டுமுறு செட்டும் தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தோம். முட்டை பொரியில முட்டை பொரின்னு மீடியமான காரத்துல கொடுத்தாங்க. தட்டுமுறு செட்லயுமே ஸ்பெஷலா நிலக்கல்ல ஓம்புடின்னு போட்டு கொடுத்தாங்க. சாப்பிட்றதுக்கு கிரன்ச்சியா இருந்துச்சுங்க. முட்டை பொரி ஐம்பது ரூபாய்க்கும் தட்டுமுறு செட்டை நாற்பது ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியான பர்சனுங்க. என்ன வேணும்னு கேட்டுட்டு அழகாவே சர்வ் பண்ணாங்க. இங்க முட்டை சாண்ட்விச்னு ஒன்று கொடுத்தாங்கங்க. அழகா ஒரு முட்டையை ஸ்லைஸ் பண்ணி தட்டுமுறுக்குல வச்சு காரம் பெப்பரு ஓம்புடின்லாம் போட்டு ஒரு முட்டையில நீங்க சாண்ட்விச் சாப்பிடணும்னா கண்டிப்பா இங்க வந்து இதை ட்ரை பண்ணுங்க. இங்க இவங்களுக்குன்னு ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. இந்த கடையில எப்பவுமே ஒரு கூட்டம் இருந்துட்டே இருக்கும். இங்க புளிப்பா சாப்பிட்றதுக்கு புளிவடை, இனிப்பா சாப்பிட்றதுக்கு மாவுருண்டை, தேங்காய் உருண்டை, கம்புருண்டைன்ட்டு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ஷாப்பை விசிட் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.